நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் இந்த மாதம், சரிங்களா, TRBயோட ஷெடியூலில் பார்த்திங்கன்னா இந்த மாதம் இடைநிலை ஆசிரியர் பணி நியமனத்துக்கான நியமன தேர்வு அறிவிப்பு வரும் அப்படின்னு வந்து ஷெடியூலில் இருக்குது. அதை பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். அறிவிப்பு வருமா வராதா, சரிங்களா? கண்டிப்பாக தள்ளி போயிருக்கு அப்படின்னு தான் சொல்லலாம். கண்டிப்பாக நியமன தேர்வு வைக்கிறதா இருந்தால் அது வந்து காலம் தள்ளி போயிருக்குது அப்படிங்கிறது தான் உண்மை, சரிங்களா? அதாவது பார்த்திங்கன்னா மார்ச் மாதம் அறிவிப்பு, மே மாதம் exam அப்படின்னு வந்து ஷெடியூலில் இருக்குது, சரிங்களா? அதன்படி பார்த்திங்கன்னா ஒரு தேர்வுக்கு 90 நாட்களுக்கு முன்பாகவே அறிவிப்பு வரணும். அதாவது 90 நாள் வந்து கேப் இருக்கணும், சரிங்களா? அப்படிங்கிற பட்சத்தில் காலம் குறைவாக இருக்குது. அதனால் வந்து தேர்வு கண்டிப்பாக தள்ளி போயிருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. நம்ம ஏற்கனவே சொன்னபடி எப்பவுமே பார்த்திங்கன்னா இந்த TRBயை பொறுத்த வரைக்கும் அந்த ஷெடியூலில் இருக்கிறது போலவே நடந்தது இல்லை, சரிங்களா? அந்த அட்டவணைப்படி அந்த குறிப்பிட்ட தேதியில் குறிப்பிட்ட மாதத்தில் அந்த தேர்வு வந்து நடக்கிறது ரொம்ப ரொம்ப அதிசயமான ஒரு விஷயம். அரசை பொறுத்த வரைக்கும் ஒரு தேர்வு நடத்தி ரிசல்ட் விடுறங்கிறது சாதாரண விஷயம் இல்லை, அவ்வளோ ஒரு சவாலான விஷயமா இருக்குது. அதாவது பார்த்திங்கன்னா இப்போ நடந்து முடிந்த குரூப் 2 தேர்வு எவ்வளோ ஒரு குழப்பத்தில், எவ்வளோ ஒரு கேள்விகளுக்கு ஆளாயிருக்கு, எவ்வளோ பேருக்கு அரசு வந்து தேர்வர்களுக்கு பதில் சொல்ல வேண்டிய நிலைமை இருந்தது அப்படிங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் வந்து தெரியும். தேர்வு நடத்தி முடித்து ரிசல்ட் விடுற வரைக்குமே மிகப்பெரிய ஒரு சவாலான விஷயம். ஆக ஏற்கனவே ஒரு தேர்வு எழுதி தேர்ச்சி பெற்று 10 ஆண்டு காலம் ஆனவர்களுக்கு இன்னொரு தேர்வு நடத்துறதுங்கிறது அரசுக்கு ஒரு பெரிய சவால் தான் இன்றைய நிலைமைக்கு. ஆக இந்த மாதம் அறிவிப்பு வருமானா சந்தேகத்துக்குரிய விஷயம்தான். இந்த மாதம் கண்டிப்பாக அறிவிப்பு வராது அப்படின்னு தான் பெருமளவில் சொல்லப்படுது. அதாவது இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் நியமனத்தை பொறுத்த வரைக்கும் 2013 போட்டதுக்கப்புறம் பணி நியமனம் மேற்கொள்றதில் அப்போ இருந்தே பல்வேறு தடைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. இப்படியே நியமனம் தள்ளி போக போக வயது கடந்து போகிற ஆசிரியர்கள் ஏராளமான பேர், சரிங்களா? அந்த வயது வரம்பை அரசு சொல்லிய வயது வரம்பு காலம் ரொம்ப ரொம்ப தள்ளி போயிடுச்சு. நிறைய பேர் அந்த வயது வரம்பை கடந்துட்டாங்கன்றது ஒரு முக்கியமான விஷயம். எப்படி பார்த்தாலும் ரொம்ப நாள் இன்னும் தள்ளியெல்லாம் போட்டுட்ருக்க மாட்டாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா பாராளுமன்ற தேர்தல் எதிர்நோக்கி இருக்குது. நம்ம 2013 பார்த்துட்டோம். வெரிஃபிகேஷன் முடித்த பிறகு தளர்வு மதிப்பெண் அறிவித்து அப்புறம் 82 மதிப்பெண்கள் பெற்றவர்கள் வந்து ஆசிரியர்களாகவும் 100 மதிப்பெண்களுக்கு மேல் பெற்றவர்கள் பணி கிடைக்காத நிலையும் ஏற்பட்டது, சரிங்களா? அந்த கொள்கை முடிவு அரசியல் சுயலாபத்துக்காக அன்றைக்கு வந்து அது போன்ற வேலைகள் வந்து நடந்தது. அன்றைய நிலைமை போலவே பார்த்திங்கன்னா இன்றைக்கு வந்து பாராளுமன்ற தேர்தல் எதிர்நோக்கி இருக்குது. அரசு என்ன கொள்கை முடிவெடுக்க போகுதுன்னு தெரில. எப்போயுமே பார்த்திங்கன்னா இந்த இடைநிலை பட்டதாரி ஆசிரியர் நியமனம் மட்டும் பொறுமையாகவே இருக்கிறாங்க. முழு விவரம் இன்ன வரைக்கும் எந்த பக்கம் நிற்கிது, என்ன செய்ய போகிறாங்கங்கிறது அரசுக்கு மட்டுமே தெரியும். சரிங்களா? அது எவ்வளோ நாள் ஆனாலும் நம்ம வந்து பொறுத்திருந்து என்ன நடக்குதுங்கிறத பார்த்து தான் ஆகணும். நன்றி.